வேலும் மயிலும் சேவலும் துணை. தஞ்சாவூருக்கு வடகிழக்கே ஐயம்பேட்டை ரயில் நிலையத்துக்கு அருகில் உள்ள திருச்சக்கிரப்பள்ளி என்னும் திருத்தலத்தின் திருப்புகழ் பாடல். துட்ட நிக்ரக சத்திதர பிரபல பிரசித்த சமர்த்த தமிழ்த்ரய துட்கர கவிதை புகலிக்கு அரச எனும் நாம சொற்க நிற்க சொல் லட்சண. துட்ட நிக்ரக சத்திதர துஷ்டர்களை அடக்கும் சக்தி வேலை தரிப்பவனே, பிரபல பிரசித்த சமர்த்த புகழும் கீர்த்தியும் கொண்ட வல்லமை வாய்ந்தவனே, தமிழ்த்ரய துட்கர கவிதை புகலிக்கு அரச எனும் நாம சொற்க நிற்க சொல் லட்சண. முத்தமிழில் அருமையான தேவார பாடல்களை திருஞான சம்பந்தராக வந்து சீர்காழிக்கு அரசு எனும் புகழ்பெற்று அப்பாடல்களை கற்றவர்களுக்கு வீடு பேறு நிலைத்து நிற்கும்படி சொன்ன அழகை உடையவனே. தட்சண குத்தரத்தில் அகத்தியனுக்கு அருள் சொல் குருத்துவ மகத்துவ சத்வ சண்முகநாத. தெற்கு திசையில் உள்ள பூமியாகிய பொதிகை மலையில் அகத்திய முனிவருக்கு உபதேசச் சொல்லை சொன்ன குருமூர்த்தியான பெருமை உடைய சத்துவ குணம் கொண்ட சண்முகநாதனே. தட்டற சமயத்தை வளர்ப்பவள் அத்தன் முன் புகழ் செப்ப அனுக்கிரக சத்துவத்தை அளித்திடு செய்ப்பதி மயில் ஏறி. குற்றமில்லாத வகையில் சைவ சமயத்தை வளர்ப்பவளாகிய பார்வதி சிவபெருமான் ஆகியோரின் சந்நிதியில் உனது திருப்புகழை பாடும்படியான திருவருள் வலிமையை எனக்கு அருளிய வயலூரில் மயில்வாகனனாய் விளங்குபவனே. ஷட்பதத்திரள் மொய்த்த மணப்பொழில் மிக்க ரத்ன மதில் புடை சுற்றிய சக்கிரப்பள்ளி முக்கணர் பெற்றருள் பெருமாளே. ஆறு கால்கள் கொண்ட வண்டுகளின் கூட்டம் மொய்க்கின்ற நறுமணச் சோலைகள் மிகுந்த ரத்தினமயமான மதில் பக்கங்களில் சுற்றியுள்ள திருச்சக்கிரப்பள்ளி என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் முக்கண்ணராகிய சிவபெருமான் பெற்றருளிய பெருமாளே என்று போற்றும் திருச்சக்கிரப்பள்ளி திருப்புகழ். திட்டனப்பல செப்பையடிப்பன பொற்குடத்தை உடைப்பன உத்தர திக்கினில் பெருவெற்பை விடுப்பன அதின்மேலே. செப்ப அத்திமருப்பையொடிப்பன பொற்புதத்தை மைப்பிலழிப்பன செய்த்தலை கமலத்தை அலைப்பன திறம் ஏய. புட்டனை ககனத்தில் விடுப்பன சித்த முற்பொற விட்டு முறிப்பன புட்பயிக்கண் முடிக்குறி உய்ப்பன இளநீரை. புக்குடைப்பன முத்திரையிட்டதனத்தை விற்பவர் பொய்க்கலவிக்குழல் புத்தி உற்றமை அற்றிடைய பொழுதருள்வாயே. புத்தி உற்றமை அற்றிடைய பொழுதருள்வாயே.
துட்ட நிக்ரக சத்திதர பிரபல பிரசித்த சமர்த்த தமிழ்த்ரய துட்ட நிக்ரக சத்திதர பிரபல பிரசித்த சமர்த்த தமிழ்த்ரய துட்கர கவிதை புகழிக்கர செனு நாம துட்கர கவிதை புகழிக்கர செனு நாம சொர்க்க நிற்க சோ லட்சண தட்சண குத்திரத்தில கத்தியனுக்கருள் சொர்க்க நிக்ரசோ லட்சண தட்சண குத்திரத்தில கத்தியனுக்கருள் சொற்குருத்வமகத்துவ சத்வ சண்முகநாதா சொற்குருத்வமகத்துவ சத்வ சண்முகநாதா. தட்டரச்சமயத்தை வளர்ப்பவளத்தன் முற்புகழ் செப்பவனுக்கிரக தட்டரச்சமயத்தை வளர்ப்பவளத்தன் முற்புகழ் செப்பவனுக்கிரக சத்துவத்தை அளித்திடு செய்ப்பதி மயிலேறி சத்துவத்தை அளித்திடு செய்ப்பதி மயிலேறி ஷட்பதத்திரல் மொய்த்த மனப்பொழில் மிக்க ரத்னமத்திற்புரை சுற்றிய ஷட்பதித்திரல் மொய்த்த மனப்பொழில் மிக்க ரத்னமதிற்புரை சுற்றிய சக்கிரப்பள்ளி முக்கணர் பெற்றருள் பெருமாளே சக்கிரப்பள்ளி முக்கணர் பெற்றருள் பெருமாளே முக்கணர் பெற்றருள் பெருமாளே.